அன்பிற்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களாக இந்தியா பாகிஸ்தான் போர் குறித்த செய்திகள் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. இந்த செய்திகளை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுதோ அவ்வளவுதான் நம்ம செய்தியாக எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி பாகிஸ்தான் அரசாங்கம் அவன் என்ன சொல்கிறானோ அதை நம்ம எடுத்துக்கிறணும். ஆனால் நீங்கள் நம்ம நாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஊடகங்களில் உட்காந்துக்கிட்டு அம்புலி மாமா கதை மாதிரி என்ன செய்கிறாங்க, சிந்து பாத்து கதை மாதிரி கத்தை விட்டு அடிக்கிறாங்க. இந்தியா தெளிவாக சொல்லிடுச்சு, இது போர் இல்லைங்க, ஒரு தாக்கல் நடத்திருக்க, அந்த தீவிரவாதிகளை குறி வச்சு தாக்கியிருக்கிறோம், அது பெருசாகிடக்கூடாது, நாங்கள் கவனமாக செஞ்சுருக்கிறோம், இது யுத்தமாக மாறக்கூடாதுன்னு செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இராணுவத்தின் சார்பாக செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் கொடுக்குறாங்க. ரிட்டனில் எழுத்தில் அறிக்கை விட்டுருக்கிறாங்க. இவன் என்ன செய்கிறான், இங்கே உட்காந்துக்கிட்டு லா ராவல்பிண்டி அடித்தார்கள், கராச்சி அடித்தார்கள், லாகூர் அடித்தார்கள், இராணுவ தளபதியை கைது பண்ணி வைத்திருக்கிறார்கள், மூணு ரபலை சுட்டி விட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு என்ன செய்கிறாங்க, இந்த ஊடகத்து தேசபக்தியை காட்டுறாங்களா. நடந்தது சொல்லி என்ன நடக்குதோ ஒரு அரசாங்கம் சொன்னதுக்கு மேலே ஆயிரம் மடங்கு சொல்கிறாங்க, ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லை. ஒரு அரசாங்கம் இதை பற்றி என்ன சொல்லுகிறதோ அதை விட ஆயிரம் மடங்கு கதை வசனம் எழுதி என்ன செய்கிறாங்க, அந்த ஊடகங்களை திறக்க வெறுப்பாக இருக்கிற அளவுக்கு எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்ன செய்கிறாங்க, இது மாதிரிலாம் பரபரப்பாக இருந்தால் தான் வீவர்ஸ் வருவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பொய்கள் அதிகம் பரவக்கூடிய நாடு முந்திருக்கா சொல்லியிருக்காங்க, சர்வதேச சமுதாயத்தில் அறிக்கை விட்டுருக்காங்க, இந்தியா தான் உலகத்தில் பொய்களை பரப்புகிற பொய்களை நம்புகிற நாடுன்னு கணக்கில் முதல் இடத்துல வச்சுருக்கிறாங்க. அதனால என்ன செய்கிறாங்கன்னா இப்படி பரப்பிட்டு ஒரு பக்கத்தில் பார்க்கணும். அதே நேரத்தில் பாகிஸ்தான்காரன் என்ன செய்கிறான்னு கேட்டால் அவனு அதை அவன் நாட்டில் உள்ள ஊடகங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அவன் அடிக்கிறான், விட்டு அடிக்கிறான். அவன் அந்த நாட்டு மக்களை உசுப்பேற்றுவதற்காக அவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் அவன் சைடில் இதே மாதிரி வந்து அடுத்த இலக்கு டெல்லி தான், டெல்லியை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிற மாதிரி அவனுடைய இதுகளையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் எதுவுமே உண்மை கிடையாது. அதில் ஒரு பத்து சதவீதம் உண்மை கிடையாது. அரசாங்கத்தை குறிப்பிட்ட தாக்கியிருக்கிறாங்க. அவன் திருப்பி ஒருக்கா நேற்று நைட்டு தாக்கியிருக்கிறான். என்ன தாக்குனாங்கிற விவரத்தை முழு விவரத்தை இந்தியா சொல்லலை, பதிலடி கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு தான் இப்போ இது வரைக்கும் நடந்த ஒரு விஷயம். ஆனால் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் கூட குறைய சொல்லி அதை வந்து அதையே தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்கிற மாதிரிலாம் நடக்கலை, அவங்க சொல்கிற மாதிரி எதுவுமே நடக்கலை. இந்தியாவும் போகிற விரும்பலை, பாகிஸ்தான் போர் நீடிக்கணுங்கிறத அவங்களும் விரும்பலை, உலக நாடுகளும் அதை வந்து வேணாம் போர் வேணாங்கிற நிலவெல்லாம் இருக்கிறாங்க. இவங்க வந்து போர் நடக்காத ஒன்றெல்லாம் நடந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, ரெண்டு சைட்லையும் வந்து கூட குறைய சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு சொல்கிற விழிப்புணர்வு செய்தி என்னன்னு கேட்டால், இந்த நேரத்தில் இந்தியா பாகிஸ்தான் ஊடகங்களை நம்பி வேலை இல்லை அப்படின்னு வேறு ஊடகங்களில் போய் பல செய்திகள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டுக்கு நடுவில் பல உண்மைகள் என்ன செய்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருகிறது. அந்த மாதிரியான செய்திகள் உங்களுக்கு கிடைத்தால் நீங்கள் வந்து அதை என்ன செய்யக்கூடாது, யாருக்கும் ஷேர்லாம் பண்ணிடாதீங்க. அது சொல்கிறது முக்கியமான விஷயம். நீங்கள் என்ன செய்வாங்க, இந்தியா சொல்கிறது பொய், பாகிஸ்தான் சொல்கிறது பொய்ன்னு ஏதாவது சொன்னான்னு வைங்க, அதை எடுத்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களை தேச விரோதம் கொண்டு விட்டுருவாங்க. நம்ம உண்மை அறிகிறதுக்காக நீங்கள் செஞ்சாலும் சரி தான், அதுக்கு வந்து வேறு பேர் வந்துடும். இதுக்கு மா இந்த இந்தியாவில் எல்லாரும் பரப்புறதுக்கு மாற்றமான செய்திகள் உங்களுக்கு சில உண்மைகள் உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளவுதான். சில பேர் ஒன்றுமில்லாத ஒரு ஷேர் பண்ணிட்டு உள்ளே போயிடுவாங்க, ஒன்றுமில்லாததுக்கெல்லாம். அவன் என்ன செய்வான்னா, தேசத்துக்கே நீங்கள் எதிரி, அதை இப்படி எடுக்கக்கூடாது, உலகத்தில் இப்படி எடுக்க மாட்டாங்க பெரும்பாலும். ஆனால் சில நாடுகளில் இப்படி எடுக்கிறாங்க. இஸ்ரேல், இந்தியா, பாகிஸ்தான்லாம் இந்த மாதிரி அரசுக்கு எதிராக பேசுனாங்கன்னா வந்து தேச துரோகிங்கிற கணக்கில் பார்க்குவாங்க. ஒரு அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு எழுதுனாண்டா கேட்க பார்க்க மாட்டாங்க. அவன் இந்த இந்த அமெரிக்காவுடைய இது அரசாங்கத்தை எதிர்த்து என்ன செய்வான், எழுதுவான். பிரிட்டனில் இருந்துக்கிட்டு பிரிட்டன் அரசாங்கம் செய்கிறத இப்போ இந்த போர் நடந்தால் கூட இவங்க கை ஓங்குது அவங்க கை ஓங்குதாங்கிறத அது சுதந்திரமாக அலசுவாங்க. அந்த அலசலுக்கு வந்து சில நாடுகளில் தேச விரோதமாக பார்க்கப்படும். அதுலேயும் முஸ்லீம் செஞ்சான்னா கண்டிப்பாக பார்க்கப்படும். நம்ம என்ன செய்யணும்டா, அந்த போர் வந்தால் நமக்கு தான் பாதிப்பு. பாகிஸ்தான்காரன் நம்ம மேலே போர் எடுத்து எடுத்து வந்தான்னு சொன்னால் அவன் பயங்கரமான ஆயுதங்கள் அடித்தான்னா அவன் சென்னை வரைக்கும் அடிக்க முடியுமில்ல அவனுக்கு. நமக்கு எப்படி இஸ்லாமாபாத் வரைக்கும் அடிக்க முடியுமோ அவனுக்கு என்ன செய்ய முடியும், அங்கேருந்து போடக்கூடிய ஏவுகணையை சென்னை கூட அடிக்க முடியும். அதில் நீனும் இருக்கலாம் நானும் இருக்கலாம். அப்போ பாகிஸ்தானால் தாக்குதல் வந்தால் நம்ம வந்து நம்மளும் தான் அழிஞ்சு போவோம். நம்ம அதை ஆதரிக்கிற ஆள் கிடையாது. முஸ்லீம்கள் யாரும் பாகிஸ்தானை, நம்ம வீடு நம்ம நாடு, இங்கே தான் நம்ம பொண்டாட்டி பிள்ளை எல்லாமே நம்ம இருக்கிறோம். நம்முடைய வழிபாட்டு தலங்கள் இங்கே தான் இருக்கிறது. அப்போ இதுக்கு எந்த டேமேஜ் வந்தாலும் நம்மளையும் பாதிக்குமேங்கிற வகையில் நாம் என்ன செய்யணும்னா இந்திய அரசின் கூட தான் நிற்போம். மோடிக்கு பின்னாடி நிற்க மாட்டோம், இந்திய இராணுவத்தின் பின்னாடி நிற்போம். மோடி இல்லாமல் ஒரு சங்கி ஒரு குப்பையை கொண்டு வச்சுருந்தாலும் அதான் செய்வாங்க. மோடியா போய் செய்கிறாரு, அதை செய்யலாம், யார் செய்கிறா? மோடியுடைய ஹீரோ மாதிரி காட்ட பார்க்குறாங்க. யார் இருந்தாலும் செய்வாங்க. அந்த பிரதமர் சீட்டில் யார் இருந்தாலும் சரி தான், இராணுவம் தான் இதெல்லாம் போய் செய்யுமே தவிர அதுக்கும் இந்த ஆட்சியாளர்களுக்கு என்ன இல்லை, எந்த ஒரு சம்பந்தம். இவன் இருப்பான், நாளைக்கு போயிடுவான். ஆனால் அதை வந்து மோடி சாதனை மாதிரி பரப்பிட்டு இருப்பாங்க. அதில் தான் நம்ம விலகி கொள்வோமே தவிர நாம் இந்திய அரசோட நிற்கிறது நம்மளை பாதுகாப்புக்காக வேண்டி இருக்கிறது தான் கடமை, அது தனி விஷயம். ஆனால் சில உண்மைகளுக்கு மாற்றமாக சொல்லும் பொழுது நம்ம உண்மைகளை கண்டறிவதற்காக வேண்டி வேறு வேறு வெளி வெளிநாட்டு ஊடகங்கள் நீங்கள் செய்திகளை பார்த்தால் நீங்கள் பார்த்து அறிந்து கொள்ளலாமே தவிர அதை போய் நீங்கள் தகவல் தானே நம்ம செய்தியை தானே பரப்புறோன்னு பரப்புனீங்கன்னா அப்படி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவு நம்ம மக்கள்கிட்ட நாட்டு அரசாங்கத்தில் கிடையாது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அளவு அதிகாரிகள் எவனுக்குமே என்ன செய்யாது, நீ எப்படி அந்த நியூஸை வந்து இந்தியாவுக்கு இவ்வளோ இழப்பு என்று எப்படி எழுதினாய் அப்படின்னு கேட்பாங்க. நம்மளாம் எழுதி எவனொருத்தன் எழுதினா நம்ம எடுத்து இப்போ தெரிஞ்சு வச்சுருப்போம். அதை போய் என்ன செய்யக்கூடாது. இந்த மாதிரி செய்திகள் வரும் பொழுது வாட்ஸ்அப்பில் பரப்பி விடுறது, வாட்ஸ்அப்பில் பரப்புறது, இந்த பரப்புனால் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு வைங்க, இவர் இந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிராக எனக்கு இந்த வாட்ஸ்அப் அனுப்பியிருக்காருன்னா உள்ள ஒன்று நம்மளை கொண்டு வச்சுருவாங்க. ஃபேஸ்புக்கில் நீங்கள் போடுறப்ப எவனா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்காட்ட கூட கம்ப்ளைண்ட் கொண்டு வாங்குவாங்க. எவனா பிடிச்சி ஒரு கம்ப்ளைண்ட் கொடு இந்த பதிவு கொண்டு வாங்கி என்ன செய்வான், இந்த மாதிரி போட்டாமாங்க. அதனால் இந்த அதிகமான மக்கள் நம்ம மக்கள் வந்து இந்த என்ஐஏனால் விசாரிக்கப்படுவதற்கு முக்கியமான காரணமே இந்த ஷேர் பண்ணுறது, லைக் பண்ணுறதுலாம். எதை ஷேர் பண்ணது எதை லைக் பண்ணணும்னு தெரியாமல் சில ஆட்களுடைய செய்திகளை அவன் ஷேர் லைக் பண்ணுவதன் மூலமாக அவன் தீவிரவாதி கணக்கில் வை வைக்கப்படக்கூடாது. ஆனால் நம்ம நாட்டினுடைய உளவுத்துறை இராணுவ அதிகாரிகள் அவங்களுடைய புத்தி அவ்வளோதான் இருக்குது. தூரம் கூட சிந்திக்கிற திறன் கம்மியாக இருக்கிறதுனால அதெல்லாம் சேர்த்துருவாங்க. அதனால் கவனமாக என்ன செய்யணும், இந்த விஷயத்தை என்ன நடக்குது தெரிஞ்சுக்கிறங்க. அரசாங்கத்தில் சொல்கிறோமோ நம்ம அரசாங்கம் சொல்கிற அளவுக்கு இவ்வளோதான் அரசாங்கம் சொல்லியிருக்குது, அதுவும் நிறுத்திக்கிறணும். அவன் மறுப்பு சொல்லியிருக்கானா அவ்வளோதான் சொல்லியிருக்கிறான். ரெண்டு அரசாங்கத்துலேயும் முன்ன பின்ன சொல்லுவாங்க, ரெண்டு இவங்களும் தங்களுக்கு சாதகமாக தான் சொல்லுவாங்க, அவங்களும் அவங்களுக்கு சாதகமாக தான் சொல்லுவாங்கன்னு சொல்லி நீங்களாக சீர்தூக்கி பார்த்து மனசில் வச்சுக்கணுமே தவிர இந்த செய்திகளை கொஞ்ச நாளைக்கு பார்க்காம இருந்தால் மன நிம்மதியாக நீங்கள் இருப்பீங்க. இந்த புழுகு முட்டையெல்லாம் பார்க்காம எல்லா ஊடகங்கள்ல இருந்து நியூஸில் இருந்து ஒருத்தன் பாக்கி கிடையாது. அதில் எவ்வளோ அம்புட்டும் பொய்யா இருக்குது. சொல்கிற எதுவுமே நடக்கலை, ஒன்றுமே நடக்கலை. ஒரு தாக்கல் பண்ணாங்க, ஒம்பது வாரத்தில் தாக்கல் பண்ணாங்க. அவன் திருப்பி நேற்று நைட்டு ஒரு ரெண்டு மணி போல் அவன் பதிலடி ஒன்று கொடுத்துருக்குறான். அவன் கொடுத்த பதிலடியில் என்ன சேதம் என்பது அரசாங்கம் சொல்லவே இல்லை. நாங்கள் பதிலடி கொடுப்போம்னு சொல்லி இவ்வளோதான் நடந்திருக்கு. இதை தவிர மற்ற எல்லாமே பொய் தான். அப்போ பொய்களை ரொம்ப என்ன செய்கிறாங்கன்னா பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் மன நிம்மதி இருந்தால் அந்த நிறைய டென்ஷன் டென்ஷன் ஆகும்ல, அப்படி செஞ்சுட்டானா இப்படி செஞ்சா இங்கே போட்டுருவானா அங்கே போட்டுருவானா இங்கே போட்டு பயத்தை உண்டாக்குறது இருக்குல்ல, அந்த மாதிரி உள்ள நிலைமைக்கு நம்ம ஆளாகி மனக்குழப்பத்துக்கு ஆயிரும். அதை கவ அந்த மாதிரி விஷயங்களை பார்க்கறத ஒதுக்கிருங்க. நீங்கள் கூடுதல் தேடி இந்த மாதிரி வெளிநாட்டு ஊடகங்கள் வழியாக சில செய்திகளை அறிந்தால் நீங்கள் வந்து உங்களுக்கு வைத்துக் கொள்ளுங்கள். அதை நீங்கள் அறிந்ததுன்னு செய்யுங்க, உங்களுக்கு வைத்துக் கொள்ளணுமே தவிர அதை பரப்புனீங்கன்னு சொன்னால் அந்த செய்தித்தான் நீங்கள் பரப்புறீங்க. இவன் அதுக்கு ஜோடிச்சிருவான், அது கேஸுகளை என்ன செய்வான் போட்டு அது மாதிரி ஜோடித்து நம்மளை கொண்டு போய் பெரிய தேச விரோதி லிஸ்ட்டில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க என்பதை கவனமாக என்ன செய்யணும், நம்ம காய் நகர்த்த வேண்டும் என்பதை ஒரு அறிவுரையாக சொல்லிக் கொடுக்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.